நம்ம கோயம்புத்தூர்காரங்கெல்லாம் முக்கியமான ஒரு விஷயத்தை கேட்டுக்கோங்க.
ஒரு இடம் வாங்கி போட்டு வச்சுக்கிற மாதிரி இருந்தா எப்படி வேணா வாங்கி போடுங்க. ஆனா இடத்த வாங்கி போட்டு விற்கிற மாதிரி இருந்தா இந்த மாதிரி மெயின் ரோடு பக்கத்தில் வாங்கி போடுங்க. Udumalpet to Tiruppur main road. இந்த மெயின் ரோடு பற்றி சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாறு போகிறக்கு அளந்துட்டு போயிட்டாங்க. 4 வே ட்ராக் ஆக போகுது. இந்த 4 வே ட்ராக்குக்கு பக்கத்துலேயே வந்துட்டு 50 சென்ட்டுங்க. இந்த 50 சென்ட் நீங்கள் இப்போ வாங்கி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபியூச்சரில் விற்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இது டெவலப் ஆகுது. இன்வெஸ்ட்மெண்ட்னா இப்படி பண்ணணும் இன்வெஸ்ட்மெண்ட்டு. சரி ரைட்டு, இந்த இடத்த வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்டு? கமர்ஷியலாக யாராவது குடோன் கட்டுறவங்க இதை வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்கி வச்சிங்கனாலே எதிர்காலத்தில் ஒரு நல்ல விலைக்கு விற்கணும்னாலும் சரி ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது விற்று போடலாங்க. 50 சென்ட் மொத்தம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. 50 சென்ட் ரெண்டாக பிரிச்சு வேணாலும் விற்று போடலாம். அந்த மாதிரி வந்து சூப்பரான இடம் வந்துட்டு.
நிறைய பேர்த்தோட ட்ரீம் என்னென்னா, எனக்கு ஒரு நல்ல சைட் வேணும், ரேட்டு கம்மியாக இருக்கணும், அதுவும் வந்து மெயின் ரோடு பக்கத்தில் இருக்கணும், அந்த மெயின் ரோடு பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸாக இருக்கணும்னு சொல்லிட்டா இன்னுமே ரொம்ப சூப்பருங்க. ஸோ இந்த சைட்டை வாங்கி போகிறதுனால நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி விற்றீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் ஏதாவது விற்கிற மாதிரி இருந்தால் நல்ல ரேட்டு போகும். அதே மாதிரி ஒரு கல்யாண மண்டபம் இந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்ல சைட்டுங்க. பக்கத்தில் நிறைய கடைகள் இருக்குது, டெவலப்பான ஒரு ஏரியா, மெயின் ரோடு திருப்பூர் ரோடும் கவர் ஆகுது. சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க ஒரு பைக் போகுது பார்த்துக்கோங்க. இந்த 40 அடி ரோடும் கவர் ஆகுது. இந்த 40 அடி ரோட்டு மேலே அமைஞ்ச சூப்பரான சைட்டுங்க இது வந்துட்டு.
NH ரோட்லேருந்து 100 மீட்டரு பக்கத்தில் ஃபுல்லாமே DTCP site, 4 way track ஆக போகுது. அதே மாதிரி இந்த திருப்பூர் மெயின் ரோட்டு மேலே ஒரு ஏக்கர் 3 கோடியிலேருந்து 4.5 கோடி ரூபாய் வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க, வித்தும் இருக்குது. இந்த சைட்டோட விலை எவ்வளோ சொல்லிக்காங்க தெரியுங்களா? 50 சென்ட்டோட ஒரு சென்ட்டோட விலை 2,10,000 ரூபா. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸுங்க. நாளைக்கு விற்கணும் அப்படின்னா ரெண்டாக பிரித்து விற்கும் போது நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஒரு இடத்த வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல விலைக்கு விற்கணும்னா இந்த மாதிரி மெயின் ரோட பார்த்து வாங்கி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க.
இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்குறதுனால எப்படி ப்ராஃபிட் கெயின் பண்ணலாம், இதில் எந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு கமர்ஷியலாக பிஸ்னஸ் பண்ணுறான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க.